சென்னையில் விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட மாற்றுத்திறனாளி காவல் நிலையத்திலேயே உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக காவல் ஆய்வாளர் மாற்றப்பட்டுள்ளார். சென்னை கொருக்குப்பேட்டையை சேர்ந்த மாற்றுத்திறனாளியான ஜெயக்குமார் என்பவர் மண்ணடியில் உள்ள கடையில் பணிபுரிந்து வந்தார். அவருடன் ஜெயக்குமாரின் உறவினர் விக்கி மற்றும் அஜித் ஆகியோர் பணிபுரிந்து வந்தனர். இந்நிலையில் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு கடையின் மேல்மாடியில் வசித்த கடை உரிமையாளரின் வீட்டில் நகை திருடு போனதாக கூறப்படுகிறது. ஜெயக்குமார் மீது வீட்டு உரிமையாளருக்கு சந்தேகம் வர சென்னை காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். இதைத் தொடர்ந்து ஜெயக்குமார் மற்றும் விக்கியை மூன்று நாட்களுக்கு முன் விசாரணைக்கு அழைத்துச் செல்வதாக கூறி காவல்துறை அதிகாரிகள் அழைத்துச் சென்றுள்ளனர். இதற்கிடையே இன்று காலை ஜெயக்குமார் இறந்துவிட்டதாக காவல் நிலையத்திலிருந்து அவருடைய உறவினர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதால் அப்பகுதியில் ஏராளமானோர் குவிந்தனர்.
நாங்கள் திருடல, எங்களை அடிக்க வச்சு ஒத்துக்க வச்சுக்கிறானுங்கன்ட்டு கையை காட்டினான்.
மூணு நாள் ஆச்சு.
ஏம்மா என்னால் அடித்து வாங்க முடியலம்மா, மூணு நாளா என்னால் அடியை தாங்க முடியலம்மா, அடி தாங்க முடியலன்னு ஒத்துக்க சொன்னா தப்பு பண்ணலம்மா என் புள்ள சொல்லிச்சுப்பா.
மூணு நாள் ஆச்சு சொல்லு, மூணு நாள் ஆச்சு சொல்லு.
ஜேஜே நகர் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து எங்களுக்கு ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு வந்து போலீஸ்காரங்க எழுப்பி சொம்மனா வாப்பான்னு எங்கள் வீட்டுக்காரர் எட்டுன்னு போனா, என்னப்பா அவனு எதனா நோய் இருக்குமான்னு கேட்டான்.
பிக்ஸ் வந்துடுச்சு சொல்லி இது பண்ணு.
எந்த நோயும் இருக்காதும்மா. இட்லி குத்தாங்கம்மா, பிப்ஸ் மாதிரி வந்துச்சு, அட்மிட் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டாங்கப்பா.
ஜிஹெச்சில் எங்கே இருக்குது, எங்கே இருக்குதுன்னே தெரியலையாம்.
ஜிஹெச்சில் உச்சிக்கிறேன் நாங்கள். கொஞ்ச நேரம் பார்த்து உன் பிள்ளை இறந்துட்டான்னு சொல்கிறாங்கப்பா. எந்த நோயும் என் பிள்ளைக்கு இல்லையாப்பா.
இதற்கிடையே காவல் நிலையத்தில் விசாரணை கைதி உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக காவல் ஆணையர் ஏ கே விஸ்வநாதன் உத்தரவின் பேரில் குற்றப்பிரிவு காவல் ஆய்வாளர் குணசேகரன் காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான விசாரணைக்கு பின்னர் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.